குட். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் உங்களை கேட்குறேன் டீ காஃபி சாப்பிட்றீங்களான்ட்டு. நான் என்ன சாப்பிட்றேன் பாருங்கள், பூசணிக்காய். இது வந்து வாரத்துக்கு 2 தடவை நான் சேர்த்துக்கிறது, டெய்லி நான் எடுக்கிறது கிடையாது. அது வேறு எதனா பிரச்சனை ஆகிடுனாங்க. 2 தடவை 3 தடவை. இன்றைக்கி வந்து வீட்டில் மோர் குழம்பு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஒய்ஃபை மோர் குழம்பு பண்ண சொன்னேன். மோர் குழம்புல வெண்டைக்காய் போடலாம், இல்லாட்டி வெண்பூசணி போடலாம். சரி சொல்லிட்டு வெண்பூசணி இது வாங்கி வந்தேன். இது வெயிட்டெல்லாம் போடல, அப்படியே பீஸ் கணக்கு. இது 30 ரூபா நாங்கள் இது சரி வாங்கி வந்துட்டேன். இது ஒரு முருங்காய் வந்து 10 ரூபா நாங்கள். முருங்காய் சீசன் இல்லையா எனக்கு தெரில. 10 2 வந்து 20 ரூபா. ஓகே, ரொம்ப ரீசனபிள் தான். ஏன்னா மட்டன்லாம் 750 ரூபா 800 ரூபா 900 விற்கிறப்போ உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான பொருள் இது. நல்லது தான். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பொருள் எது கேட்டால் கருவேப்பிலை தான். கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை மோரில் கலந்து சாப்பிட்றது. இப்போ நான் இது பண்ணுறேன் இல்லையா, இதில் இவ்வளோ கருவேப்பிலை போட்டு நல்லா அடித்து ஜூஸ் மாதிரி பண்ணி குடிச்சிருவேன். ஓகே, சரி, நீ மோர் குழம்பு பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் வந்து இந்த புளியோதரை பொடி இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு சாப்பாடு இந்த புளியோதரை பொடி செய்ய சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆனால் எப்படின்னா பண்ணுன்னு கேட்டிருக்காங்க. ஒயிட் ரைஸில் அப்படியே தூவிட்டு பரட்டி சாப்பிட்லாம். இல்லைனா கொஞ்சோண்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு ஒரே காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு ஒரு ஸ்பூன் அதை போட்டு கலக்கிட்டு சாப்பாடு போடலாம். செய்ய சொல்லியிருக்கேன், நான் செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த புளியோதரை பொடி. நான் போன வீடியோவில் சொன்னேன் இல்லையா. ரைட், ஓகே. இப்போது ஜூஸ் சாப்பிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் பூசணி ஜூஸ் ஏன் நான் வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கிறேன்னா, அது என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்தில் வந்து டெய்லி 7 நாளும் சாப்பிட்டு லூஸ் மோஷன் ஆயிடுச்சு எனக்கு. 2-3 தடவை வெளியே போயிட்டு டெலிவரி கூட தான் போயிருந்தேன். அர்ஜென்ட்டு தாங்காமல் வீட்டில் வந்து போனால் தண்ணி தண்ணியாக போகுது. அப்புறம் சொன்னேன் எதுவுமே அளவாக எடுத்துங்க, ஜாஸ்தி எடுத்துக்காதீங்க நாங்கள். அதை வாரத்துக்கு 2 தடவை. இப்போ இவ்வளோ பெருசு இருக்கு இல்லையா, இதில் பாதி கட் பண்ணி ஜூஸ் சாப்பிட்ருவேன். இதோட ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் மறுபடியும் பூசணிக்காய் ஜூஸ். அளவுக்கு மீறினாலும் அமுதம் நஞ்சாகணுவாங்க. எங்கள் வீட்டு கூட வேணாம் வேணான்னாங்க. நான் தான் ஒரே அடியாக குச்சி இழைக்கணுன்ட்டு. ஆனால் இழைச்சிருக்கேனா இல்லையா, லாங்க உங்களுக்கு பார்த்தா தெரியும். தொப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா, ஒரு 12 கிலோ எப்படியோ குறைச்சிட்டேன். இன்னும் என்ன பண்ண போகிறேன்?
ஆக்சுவலாக வந்து எதுவுமே வந்து கரெக்டாக சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து அதோட பலனும் வந்து கரெக்டாக இருக்கும். ஜாஸ்தியாக சாப்பிட்டோன்னா அது கரெக்டாக ஒர்க் ஆகுதானே தெரியாது நம்மளுக்கு.
ரைட், இன்றைக்கி என்ன பண்ணலான்ட்டு ஐடியா சமையல்?
நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை இது மாதிரி ரொம்ப நாள் முன்னாடி தேன் இது போட்டு குடிச்சிங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஐயோ, அது ஏன் கேட்குறீங்க? உடம்பு இழக்கணுன்ட்டு காலை எழுந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் தண்ணி.
காலையில் வந்து சுடுதண்ணியில் தேன் ஊற்றி சாப்பிட்டா இளைப்பாங்க, நைட்டு வந்து பாலில் தேன் ஊற்றி சாப்பிட்டா குண்டாவாங்க சொன்னாங்க இல்லையா? சரி, காலையில் வந்து சுடுதண்ணியில் தேன் ஊற்றி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், வாங்கின்னு வந்தார். தேன் வாங்கின்னு வந்துட்டு ஃபஸ்ட்டு நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குடித்தார். மறுநாள் என்ன பண்ண, ஒரு பாட்டில் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து எல்லா பாட்டிலும் ஃபுல்லாக பாட்டில் கவுத்து எல்லாத்தையும் குடிச்சிட்டாரு. மறுநாளும் அதே மாதிரி அப்படியே டெய்லி வந்து ஒரு ஒரு பாட்டிலாக ஊற்றி குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஒரு பாட்டில் வாங்கினா 3 தடவை. அதாவது சீக்கிரம் எனக்கு என்ன பண்ண, சுடு தண்ணி அதை போட்டு நல்லா கலந்து கடகடன்னு குடிச்சிடுறது. ஒரு வாரம் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, நம்ம யூரின் போகிற இடத்துல வந்து யூரின் போகிற ஒரு 100 எறும்பு ஓனா எப்படி இருக்கும், கிடு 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 கிடுன்னு ஓடனா எப்படி இருக்கும். அதாவது அரிச்சா அரிச்சிக்கலாம், அரிக்கலை என்ன சொன்ன நமுக்குதா நமுக்குதுன்னுவாங்க. அப்படியே கிடு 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 ஓடுற மாதிரியே இருக்கும், அப்படியே துடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் டாக்டர் போய் செக் பண்ணி பார்த்தா என்னென்னமோ பண்ணார். கடைசியில் சுகர் இருக்கான்னு கேட்டால் நான் சுகர் இல்லைன்னு சொன்னேன். என்னென்ன டயட் மாற்றினான்னு கேட்டார். இப்போ நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் சார் டெய்லி தேன் சாப்பிடுவேன், எவ்வளோன்னா ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்றேன். அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனைன்னாரு. அப்புறம் அது தேன்
எதுவுமே அளவோடு இருக்கணும். ஒரு ஸ்பூன் ஊற்றி குடிக்கணும். அவர் வந்து ஒரு பாட்டில் சம்டைம்ஸ் டெய்லி ஒரு ஒரு தேன் பாட்டில் வாங்கி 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 ஊற்றி குடிச்சிட்டு இருந்தார்.
அது என்ன ஆச்சுன்னா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதாவது இந்த இடத்துல அரிச்சா அரிச்சிக்கலாம், அப்படியே கிடு கிடு கிடுன்னு எறும்பு போனால் என்ன பண்ணுவீங்க, அப்படியே நெளிய வேண்டியதாக இருக்கும். அதை விட்டுட்டேன், அதுக்கப்புறம் உடம்பு சரியாயிடுச்சு. அதே மாதிரி இதே தான் ஓவராக குடிச்சு ஒரு லூஸ் மோஷன் ஆயிடுச்சு உங்ககிட்ட சொன்னேன். அது வருஷம் வாரத்துக்கு 2 தடவை தான் உடம்புக்கு நல்லது. ஓகே, எதுவும் லிமிட்டாக இருக்கணும், லிமிட்டுக்கு தாண்டி போகக்கூடாது.
அளவுக்கு மீறினா எல்லாமே பாய்சன் தான் ஆகும் இல்லை நம்ம உடம்புக்கு.
ஓகே, நீ மதியம் என்ன பண்ண போகிறேன்?
ஏதோ முருங்கைக்காய் கிரேவி பண்ணி மோர் குழம்பு பண்ண போகிறேன். அப்புறம் வந்து இந்த புளியோதரை பொடி இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே தாளிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணோம். ஸோ அது எப்படி பண்ணலாம், ஒரு 2 மினிட்ஸில் எப்படி புளியோதரை, அந்த புளியோதரை பொடி வச்சு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். ஏன்னா அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு செஞ்சு காட்டணுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இல்லையா அது.
ஓகே, நாங்கள் புளியோதரை பொடி கலக்கிறோம் பார்க்கலாம். அதுக்குள்ள நான் ஜூஸ் சாப்பிட்டு வந்துடுறேன். வாங்க, பூசணி ஜூஸ் அளவாக குடிங்க. கட் பண்ணி போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, ஒரு இந்த சின்ன ஒரு பாக்கெட் தயிர், அவ்வளோதான். அரைச்சி கருவேப்பிலை எடுத்துன்னு வரணும். இவ்வளோ ஃபுல்லாக 3 கிளாஸ் வரும். 3 கிளாஸ் மேலே வரும். வெளியே போயிட்டு வந்தேன், வெயில்னா வெயில், அவ்வளோ வெயில், வெயில் தாங்க முடியல இன்னைக்கு. அப்புறம் வெத்து விருத்து. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம பூசணி ஜூஸ்லாம் சாப்பிட முடியாது. வாங்க பூசணி ஜூஸ் சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த புளி சாதம் கலக்கிறது சின்ன வீடியோவாக போகிறோம். ஓகே, thank you. ஏன்னா கரண்ட் அடிக்கடி போகுது வெயில் காலத்தில், என்னால் அப்லோட் பண்ண முடியல, அதான் லேட் ஆகிடுது.